சிக்கனோட டிப்ல அந்த மசாலா ஊறி இருக்கு.
ஓகே,
அளவு வந்து பிளேட் ஃபுல்லாக கொடுக்குறாரு.
ஃபுல்லாக இருக்கு.
நீங்கள்
சிக்கன் பிரியாணி அவைலபிளாக இருக்கும். ஆனால் சிக்கன் தொக்கு பிரியாணின்ற ஒரு யூனிக் கான்செப்ட் வந்து Chromepet Location எங்கேயுமே இல்லை.
ஓகே
ஸோ என் நம்மளோட ஐடியா என்னதுன்னா, மக்களுக்கு வந்து யூனிக்காக கொடுக்கணும். சாப்பிட்டதே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும்.
okay
plus home food ப்ரிப்பரேஷனில் இருக்கணுன்ட்டு நம்ம இந்த ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlog பண்ண வந்திருக்கோம். என்னன்னா ரொம்ப நாள் கழிச்சு சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். யூஸ்வலாக சிக்கன் பிரியாணி வந்து Chennai யில் நிறையா இருக்கும். சிக்கன் தொக்கு பிரியாணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ கரெக்டான Location எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Chromepet, அதாவது ஃபஸ்ட்டு பிரிட்ஜு டவுன் இறங்கினோடனே ஆனந்தா கல்யாண மண்டபம் இருக்கும், அதுக்கு வெளியே தான் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஷாப்புக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லர்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி போனால் ஒரு தேர்ட்டி மீட்டர்ஸில் தான் வந்து இந்த சிக்கன் தொக்கு பிரியாணி கடை இருக்குது. ஸோ வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஷாப் ஓனர்கிட்ட பேசி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்கணும் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஹாய் சார், இங்கே பிரியாணி எப்படி இருக்குது?
பிரியாணி செம்ம டேஸ்ட்டுங்க. நார்மலாக இருக்கிற பிரியாணி விட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த தொக்கு பிரியாணி. நான் தொக்கு பிரியாணி சாப்பிட்டதில்லை இது வரைக்கும்.
சாப்பிட்டு இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்களா?
ஃபஸ்ட் டைமு சிக்கனோட டிப்ல அந்த மசாலா ஊறி இருக்கு.
ஓகே,
அளவு வந்து பிளேட் ஃபுல்லாக கொடுக்குறாரு.
ஃபுல்லாக இருக்குது.
நீங்கள் லெக் அது வேற கே ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் லெக் பீஸ் வேணும்னா அது வேணும்னா அது. அந்த தொக்கு வந்து நார்மலாக பிரியாணியில் வர அந்த சிக்கன் தொக்கு சிக்கன் கிடையாது.
ஓகே, ஆ
அது தொக்கு நல்லா ஜூஸியாக ஊறி இருக்கு. சாப்பிட்றது டேஸ்ட்டாக. நாங்கள் ஒரு பிளேட்டை மூணு பேர் பிரிச்சுக்கலான்னு வந்தோம்.
ஓகே,
மொத்தம் மூணு பிளேட் வாங்கி சாப்பிட்டு இருக்கோம்.
மூணு பிளேட் வாங்கிட்டீங்க.
நல்லா இருக்கு. நான் ரொம்ப நாள் முன்னாடி தான் இந்த மாதிரி ஒன்று ரொம்ப ஜூஸியாக சிக்கன் பிரியாணி.
ஓகே, நார்மல் பிரியாணிக்கு எதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ்?
நார்மல் பிரியாணி வந்து உங்களுக்கு லேயர் லேயராக இருக்கும், ஒயிட் ரைஸ் இருக்கும், அது மாதிரி இருக்கும்.
ஆமாம்
இது வந்து டிப்பிக்கல் சவுத் இந்தியன். நம்ம நம்ம சிக்கன் தொக்கு சாப்பிடுவோம் இல்லையா, அதை பிரியாணி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் தனியாக தொக்கு வாங்குறது பதில் இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
இந்த காஸ்ட்டுக்கு ஒர்த்து.
காஸ்ட் வைஸ் நாமினல் தாங்க, ஒன்றும் அவ்வளோ காஸ்ட்லிலாம் கிடையாது.
ஓகே, சரி.
எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கு.
ஓகே, உங்கள் நேம் சார்?
என் பேர் சரவணன் மோகன்.
Saravanan. Thank you sir. வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
வணக்கம் பிரதர், என் பேர் ரிஷ்வந்த்.
ஓகே,
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா அந்த Briyanihouse.
ஆ
நம்ம கடை ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தொக்கு பிரியாணி.
ஓகே
Chennai யில் ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் எங்கனாலும் உங்களுக்கு சிக்கன் பிரியாணி அவைலபிளாக இருக்கும். ஆனால் சிக்கன் தொக்கு பிரியாணின்ற ஒரு யூனிக் கான்செப்ட் வந்து Chromepet Location எங்கேயுமே இல்லை.
ஓகே
ஸோ என் நம்மளோட ஐடியா என்னதுன்னா, மக்களுக்கு வந்து யூனிக்காக கொடுக்கணும். சாப்பிட்டதே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும்.
okay
plus home food ப்ரிப்பரேஷனில் இருக்கணுன்ட்டு நம்ம இந்த ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கடை இங்கே ஒரு சிக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸாக இருக்குது.
மற்றபடி நம்ம கடையில் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா sea food biryani. So sea food biryani Wednesday Friday மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
Sea Food Briyani என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்துடும், அது கூட ப்ரான் தொக்கு, ரெண்டு பீஸ் ஃபுல் ஃபிஷ் ஃப்ரை வந்துடும், பாறை ஃபிஷ் ஃப்ரை வந்துடும் வித் எக் அண்ட் ரைத்தா.
ம்
இது sea food biryani. And chicken தொக்கு biryani all six days a week, all Monday to Saturday எல்லா நாளும் சிக்கன் தொக்கு இருக்கும்.
ஓகே.
சீ ஃபுட் மட்டும் Wednesday Friday.
Okay, sea food மட்டும் வெனஸ்டே ஃப்ரைடே.
Sea food மட்டும் வெட்னஸ்டே ஃப்ரைடே மட்டும் இருக்கும் எல்லா வாரமும்.
ஓகே.
ஷாப் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா eight P M to night twelve twelve thirty maximum.
ம் இந்த பிரியாணி ப்ரிப்பரேஷன்லாம் யாரு ப்ரோ?
நம்ம தான் பிரதர், மாஸ்டர்லாம் யாருமே கிடையாது.
வீட்லேயே யாருமே கிடையாது.
ஸோ நீங்கள் அந்த எக்ஸ்பெக்டேஷனோட இங்கே வர, ஏன்னா மாஸ்டர் சமைக்கிறதுக்கும் வீட்டில் சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ஆ
நம்ம வந்து இந்த கலரு, அஜினமோட்டோ, மற்றபடி இந்த எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃப்ளேவர் எதுவுமே இருக்காது.
ஆ
பியூர் ஒரு வீட்டில் எப்படி சாப்பிடுவீங்க அப்படி இருக்கும். இந்த Chennai ஸ்டைலுக்கும் மற்ற ஒரு வீட்டில் வித்தியாசம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கடையில் உங்களுக்கு யூனிக்காக இருக்கும்.
ஆமாம்.
அதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு அந்த Chennai ஸ்டைல் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ பிரியாணியும் தொக்கும் சேர்ந்து சாப்பிட்றப்போ கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
இப்போதைக்கு இந்த லொக்கேஷனில் மட்டும் தான் இருக்கீங்களா இல்லை?
இப்போ எங்கே இருக்கோம் இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தாம்பரத்தில் ஓப்பன் பண்ணுறோம்.
ஆமாம்
Tambaram M C C air force road கார்னரில் அங்கே ஓப்பன் பண்ணுறோம்.
ஆமாம் ப்ரோ.
அங்கே கீ ரைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கோம். இங்கேயும் ஆஃப்டர்நூன் கீ ரைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகே
ஆனால் இப்போதைக்கு நைட் டைமில் eight to ten sorry eight to twelve thirty chicken தொக்கு பிரியாணி.
okay. சிக்கன் நம்மளுக்கு ஷாப்போட லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஸோ லொக்கேஷன் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தாம்பரம் சைட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு லலிதா ஜுவல்லரி சிக்னல் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே ராஜ் ஹார்ட்வேர், அதுக்கு வெளியே அப்படியே லொக்கேட் இருக்கும். நம்ம ட்ரக் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம கடை செட்டப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெண்டு லைட் இருக்கும், கொடை எல்லாமே இருக்கும். ஸோ தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரிக்கு முன்னால ராஜ் ஹார்ட்வேருக்கு வெளியே.
முன்னாடி. ஓகே.
நீங்கள் இந்த சைட் பல்லாவரம் சைட்லேருந்து வந்தீங்கன்னா எம்ஐடி பிரிட்ஜ் ஏறி அப்படியே you turn பட்டு பிரிட்ஜ் இறங்கினோடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இதுதான் நம்ம Shop location.
Left hand side. Okay okay. So நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்து சிக்கன் தொக்கு பிரியாணி வாங்கியிருக்கோம். ஸோ ஆஃப்டர் லாங் டைம் வந்து நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ சிக்கன் தொக்கு பிரியாணியில் இறங்கிட்டோம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு பைட் போகலாம். ஏன்னா ரைஸு அதுக்கு மேலே நிறைய அந்த சிக்கன் கிரேவியை வந்து ஊற்றி தராங்க. ஸோ இப்போலாம் நம்ம ரைஸை தொட்டு பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெத்து மெத்துன்னு இருக்கும். நல்லா இருக்குங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கு. நல்லா கொஞ்சம் இந்த பெப்பரோட காரம்னு சொல்லுவாங்க அந்த சிக்கன் தொக்குல, ஏன்னா ஒரு நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நம்மளுக்கு வந்து பிளைனாக ஒரு பிரியாணி தராங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக் வருது, பெரிய ஒரு பீஸ் வந்து சிக்கன்.
செம்ம சிக்கன் தொக்கை வந்து பெரிய பீஸாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இதுவே ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோக்கு மேலே இருக்கும் போல் வெயிட்டு. ஸோ அதனால தான் அந்த ரேட்டு செம்ம ஒர்த்து போல். சூப்பராக இருக்குது. சீரியஸாக வந்து டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் Chromepet கரெக்டாக பிரிட்ஜு வந்து Chromepet சிக்னலுக்கு வந்து முன்னாடியே வச்சுருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஆனந்தாஸ் கல்யாண மண்டபம் இருக்குது. ஸோ அங்கே வந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மக்களே. அடுத்த வேலை பார்க்கலாம்.